அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நம்ம நிறைய விஷயம் வந்து ரொம்ப வந்து வேதனையில நெருக்கத்துல இருப்போம். படிக்கிற பிள்ளைகளெல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்லாம், எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. படிக்கவே முடியல, படிக்கவே இல்லை, நினைச்சா படிக்க முடியல, நான் உட்காரும் போது எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஒரே பலவீனமா இருக்கு. இப்ப பலவீனத்துல இருக்கிறவங்களெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் கால் வலிச்சுட்டே இருக்கு, நடக்கவே முடியல, என்ன ஆண்டவரே இது, எப்ப பார்த்தாலும் நடக்கவே முடிய மாட்டேங்குது, முதுகு வலிச்சுட்டே இருக்கு, இடுப்புல பிரச்சனையாவே இருக்கு, தலை வலிச்சுட்டே இருக்கு, இந்த புலம்பிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி பிரச்சனைகளோட நீங்க இருக்கலாம். சில நேரத்துல நம்மளும் அப்படிதான் புலம்புவோம். என்ன இது, எப்ப பார்த்தாலும் நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னால முடியல ஆண்டவரே, என்ன செய்யறது, எனக்கே ஒரே போராட்டமா வந்துகிட்டே இருக்கு, எனக்கே எல்லா சோதனையும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சில நேரத்துல பேசுவோம் தெரியுமா? நம்ம வந்து ஜெபந்தான் பண்ணுவோம். ஆனா அது உண்மைதான், ஆண்டவர்கிட்ட தான் பேசுறோம், மத்தவங்க கிட்ட இந்த காரியத்தை சொல்லல, குறை பேசிட்டு சொல்லல, பாவம் பண்ணிட்டு நம்ம வந்து சொல்லல. ஆனா சில நேரத்துல நம்ம ஜென்யூனா நம்ம இருதயத்துல ஆழத்துல இருந்து ஒரு காரியத்தை செய்வோம். என்ன ஆண்டவரே இது ஒரே பிரச்சனையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் இது என்னால முடியல, எனக்கே இவ்வளவு கஷ்டத்தை தரீங்க, எனக்கே இந்த பாரத்தை கொடுக்குறீங்க, தாங்கக்கூடாத பாரத்தை கொடுக்குறீங்க அப்படின்லாம் நம்ம வந்து பேசுவோம். ஆண்டவர்கிட்ட சண்டை போடுவோம். இது நிறைய சொன்னா அது பேரு சண்டை போடுறதுன்னு கூட சொல்லுவோம். ஆண்டவர்கிட்ட சண்டை போடுவோம். ஆனா நம்மளை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை, நமக்கு ஒரு காரியத்தை சொல்ற, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அப்போ நமக்கு கவலை வரும், கஷ்டம் வரும், சண்டை போடுற மாதிரி சொன்னேன், இப்ப நான் சண்டை போடுறேன் அந்த மாதிரிலாம் வரும். ஆனா நீங்க அந்த நேரத்துலயும் ஆண்டவரே இது மாதிரி இருக்கு, கால் வலிக்குதுதான், நடக்க முடியலதான், என்னால வேலை பார்க்க முடியலதான், என்னால தாங்கக்கூடாத பாரமா தான் இருக்கு, குடும்ப பிரச்சனையை தாங்க முடியாம தான் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல, நீங்க பலன் கொடுங்க, நான் வந்து செய்யறேன் அப்படின்னு நீங்க வந்து சந்தோஷமா அந்த காரியத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிக்கும் போது அவர் உங்க இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுவேன், உனக்கு அருள் செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. அப்போ புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்ல துக்க முகமா இருக்கிறீங்களா, கவலையோட இருக்கிறீங்களா, என்னைக்கு இயேசுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறீங்களா, அவர் உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார். அதனால புலம்பிட்டு இருக்காதீங்க, ஆண்டவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, இயேசு கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார். சரி, இப்ப நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கோம். இந்த காரியத்தை சொல்லி, நீங்க ஏதோ காரியத்தை குறிச்சு புலம்பிட்டு இருக்கிறீங்கல்ல, அதை ஆண்டவர்கிட்ட இப்ப சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை குறிச்சு நான் புலம்பு புலம்பிக்கிட்டு இருக்கிறேன், இந்த காரியம் என்னால தாங்க முடியாத தாங்க முடியாத பாரமா இருக்குது, இதை நான் யார்கிட்டயும் என்னால சொல்ல முடியல, நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க பலன் கொடுங்க, நான் சாதிக்கிறேன், இயேசுவே எனக்கு இந்த காரியத்துல இருந்து தப்புவீங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு செய்யுங்க, எனக்கு என் காரியத்தை எல்லாம் மாறுதலா முடிய பண்ணுங்க, என் பலவீனங்களை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. தகப்பனே அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கப்பா. இயேசுவே உம்மை தேடி வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்க பலவீனங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அவங்க சுகவீனங்கள் எல்லாவற்றையும் நீங்க மாற்றுங்க. அவங்க இருதயத்தின் வேண்டுதல்கள் உமக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த காரியத்தை நீங்க நிறைவேற்றி கொடுங்க. எந்த துக்கத்தின் நிமித்தமா அவங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுங்க ஆண்டவரே. தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாத தடைகள் விலகட்டும். பிள்ளைகளை குறித்த கவலைகள் மாறட்டும் அப்பா. உம்முடைய காரம் அந்த பிள்ளைகளை தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசேஷமா எங்க தேசத்தின் தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதிகாரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் மேல உங்களுடைய ஆளுகை உண்டாகட்டும் ஆண்டவரே. அவங்க மேல ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தம் அவங்க மூலமா செயல்படட்டும் அப்பா. ஊழியர்களுக்காக விசேஷமா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே மிஷினரிகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். சுவிசேஷ ஊழியர் செய்கிறவர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. போதகர்களுக்காக தீர்க்கதரிசிகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அவங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்க மூலமா உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னும் நிறைய பேர் அவர்கள் மூலமா உம்மை அறிந்து கொள்ளணும், இயேசுவை அறிந்து கொள்ளணும். அதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. சபை தலைவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். போற சபைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அங்க ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். அவங்க மூலமா அந்த தெருவே அந்த பட்டணமே ஒரு மறுரூபம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்க ஜெபத்தை நீர் கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க தேசத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வாங்க. குடும்பத்துல ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். நீர் எங்க ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். எப்பவுமே ஆண்டவரோட மன மகிழ்ச்சியா இருங்க. அவர் எல்லா காரியத்தையும் மாறுதலா முடிய பண்ணுவார்.